மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சியை மாயன் மயல்ல சொல்லி வரேன். காரணம், குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் குரு பயிற்சியால் வரக்கூடிய நன்மை தீமைகளாகட்டும், சனி பகவான் தரக்கூடிய நற்பலனும் கெடுபலனாகட்டும் தடுக்கின்ற காக்கின்ற ஒரு அரண் கவசம் எதுன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய பயிற்சி. அது மட்டும் இல்லைங்க, இந்த சுக்கிரனுடைய காரத்தன்மை பாத்தீங்கன்னா ஒரு அற்புதம். அதனாலதான் நான் தொடர்ந்து நான் சொல்லிட்டு வரேன். சுக்கிர பயிற்சி குறுகிய கால பயிற்சி, குருவை போல் ஒன்றரை வருட காலமோ, சனியை போல் ஒரு ரெண்டரை வருட காலமோ, மற்ற கிரகங்களினுடைய நீண்ட பயிற்சி இல்லாம குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் நற்பலனை தரக்கூடியது. ஆனா பசிக்குது, கொஞ்சம் ஒரு அன்னம் இருந்தா கூட போதுமே, தவித்த வாய்க்கு ஒரு கூட்டம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கிடைத்தால் போதுமே. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஏன் நான் சுக்கிரன் பயிற்சி சொல்றேன்னா, ஒன்பது நவ கிரகங்கள்ல தனித்தன்மை வாய்ந்தவர் தான் களத்திரகாரகன் சுக்கிரன். அது மட்டும் கிடையாது, மற்ற கிரகங்களுக்கு இல்லாத தனி சிறப்பு. எந்த கிரகத்துக்கும் இந்த சிறப்பு இல்லைங்க, தனி சிறப்பு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மற்ற கிரகங்களுக்கு இல்லாத சிறப்பு சுக்கிரனுக்கு உண்டு என்றார். அது பாத்தீங்கன்னா அனைத்து லக்னங்களுக்கும் பாத்தீங்கன்னா கேந்திரங்களில ஆட்சி அல்லது உச்சம் பெறுவார். அந்த கேந்திரத்துல பாத்தீங்கன்னா ஆட்சி பெறுவார் அல்லது உச்சம் பெறுவார். அது அற்புதமான பலனை தரும். அந்த வகையில மகர ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில மகர ராசி, மகரத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, மகரத்தில் இருக்கக்கூடிய திருவோணம், மகரத்தில் இருக்கக்கூடிய அவிட்டம் ஒண்ணு ரெண்டு. மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதர ஏணி போன்ற ஒரு வாழ்வு. எடுத்தோம் கவுத்தோம்ல நீங்க இருக்க மாட்டீங்க. திடமான ஒரு மனோதிடம் மிக்கவர்கள். எத்தனையோ காலகட்டங்கள எத்தனையோ வேதனைகளும் சோதனைகளும் அவமானங்களும் துரோகங்களும் நீங்கள் சந்தித்து வந்தாலும் கூட அத்தனையும் எதிர்த்து போற ஒரு மன வலிமை உங்களுக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி, உதாரணமா சுக்கிரனுடைய பயிற்சியை முழு நற்பலனை தந்துவிட, அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நற்பலனும் கேடு பலனையும் உடனே தந்துவிட மாட்டார். குரு பகவானினுடைய பார்வையும் இருக்கும் இடமும் பலனையும் நமக்கு தந்துவிட மாட்டார். இதெல்லாம் கலந்துதான் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி.
Chozhi பிரசன்னத்துல. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்துல மற்ற கிரகங்களுடைய பயிற்சி என்னன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆஹ் வக்ர நிவர்த்தி எப்ப நவம்பர் மாசம் பதினாறாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகின்றார். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய சுக்கிரனை கலத்திரக்காரர்கள் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு மாறுகின்றார். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் கன்னியத்திலிருந்து Thulam மாறுகின்றார்கள். ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பமும், கேதுவை பொறுத்த வரைக்கும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு மாறுகின்றார். செவ்வாய் பொறுத்த வரைக்கும் துலாத்திலிருந்து விருச்சிகம் மாறுகின்றார்கள். இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் மாறுகின்ற ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் இந்த மகரத்தினுடைய பயிற்சி நாம் பார்க்க போகின்றோம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப சகாய சனியாக பதினோராம் இடத்தில் இருந்து எத்தனையோ துன்பங்களும் துயர்களும் வந்தாலும் உங்களை காப்புகின்ற ஒரு ரட்சகனாகத்தான் இருக்கின்றார். அதே நேரம் அவர் வக்ரம் நீங்க ஒரு பாதசனியாக வரப்போகின்றார். பதட்டப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நல்ல நட்பு, தூய்மையான நட்பு, தவறான மனிதர்களுடைய பழக்க வழக்கம், தவறான மனிதர்களுடைய தொடர்பு இருந்தால் தயவு செய்து நிறுத்தி விடுங்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா குரு ராசிக்கு ஏழில உச்சம் பெற்றிருப்பதும் ராசியை பார்ப்பதும் அற்புதம். அதாவது குரு பகவானுடைய பார்வை என்று பாத்தீங்கன்னா அந்த ஏழாம் பார்வை ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும். அது மட்டும் கிடையாது, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீட்டு பார்வை. குறிப்பா பாத்தீங்கன்னா ரெண்டுல ராகு வர்றார். இந்த ரெண்டுல ராகு பகவான் வருவது சில சங்கடங்களை தந்தாலும் அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி நகர்த்தினாலும் கொஞ்சம் கவனமாக இருந்து விடுங்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டில் உள்ள கிரகங்களின் தோஷம் கட்டுப்படுத்துகின்ற தன்மையை சுக்கிர பகவான் தருவார். அது கூட அது மட்டும் கிடையாது, இந்த லாபஸ்தானங்களை யாரு பார்க்கிறான்னு பாத்தீங்கன்னா குரு ராசிக்கு ஏழில ஏழுல மட்டும் கிடையாதுங்க, ராசியை பார்ப்பதும் அதே நேரத்துல அவர் பார்க்கின்ற பார்வை பாருங்களேன், மனம் குலைந்து நடுங்கி போய் நிம்மதி இல்லாம இருந்தவங்கள அந்த தைரிய லாபஸ்தானங்களை பார்ப்பது ஒரு அற்புதம். குரு பகவானுடைய பார்வையை பெறாத மகர ராசிக்காரர்களுக்கு அந்த ஏழாம் பார்வை தைரியமான ஒரு இடத்தை நோக்கி பார்ப்பது, லாபஸ்தானத்தை பார்ப்பதும் தொழில வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு தன்மை. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குறிப்பா பாத்தீங்கன்னா சந்தேகங்கள் நிவர்த்தியா, எதை பார்த்தாலும் ஒரு சந்தேகம் தொழில வாழ்க்கையில இல்லறத்துல அந்த சங்க சந்தேகப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை மாற்றுகின்ற தன்மை செவ்வாயும் தர இருப்பதனால அருமையான ஒரு சந்தர்ப்பங்கள். சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் ஒரு அரும் மருந்து தான் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. சுபகாரியங்கள் முயற்சிகளை வெற்றியை தரும். குறிப்பா சொல்ல போனீங்கன்னா லாபஸ்தானத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றிருப்பதனால ஒரு அற்புதமான யோகங்க. புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை இருப்பதனால இதுவரை உங்கள் தோல்விக்கு, துன்பத்திற்கு, துயரத்திற்கு எது காரணம் என்பதை செவ்வாய் உங்களுக்கு உணர்த்துவார். குறிப்பா சொல்ல போனீங்கன்னா யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது இந்த கலங்கி உங்க வாழ்க்கைக்கு தெளிவான முடிவை எடுக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அவர் அமைத்து தருவார். குறிப்பா பாத்தீங்கன்னா சுகஸ்தானத்துல ராகு, நான் சொன்னேன் அல்லவா, ரெண்டுல ராகு கொஞ்சம் கவனமா இருங்க. தவறான மனிதனுடைய பழக்க வழக்கங்கள் இருந்தால் அதை மாற்றிக்கொள்ளுங்கள். என்னை பொறுத்தவரைவு கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக குறைகிற ஒரு நிலையை பார்ப்பீர்கள். இந்த சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த குருவினுடைய பார்வை, சனி பகவானுடைய நிலை அத்தனையும் மொத்தமா பாத்தீங்கன்னா இந்த ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் அற்புதமான யோக பலனை தரக்கூடியதா. அதே நேரத்துல ஒரு நிகழ்வுங்க. சாட்சிக்காரன் காலில் விடுறதை விட சண்டைக்காரன் விடுவோம் என்பதை போல திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயம் சென்று அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு ஒரு அபிஷேகம் செய்து பாருங்கள். அதே மாதிரி இந்த நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி பாத்தீங்கன்னா நதிகளும் புண்ணியம் பெறக்கூடியது. அதாவது முடவன் முழுக்கு என்று சொல்வார்கள். அந்த வகையில காவிரி நதி ஓடுகிட்ட ஏதாவது ஒரு படித்துறையில இறங்கி அந்த காவிரியில முழுகி, ஏன்னா கங்கைக்கே புனிதத்தன்மை தரக்கூடிய மூன்று முறை முழுகி சூரியனை வழிபாடு செய்வதால் அப்பா பிள்ளை ரெண்டு பேருமே ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனையும் சூரியனுடைய அருளையும் பெற்று அற்புதமான ஒரு மாற்றத்தை பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை இந்த கடத்திரகார சுக்கிரனுடைய பயிற்சி மகர ராசிக்கு அமைத்து தரும்.